திருப்பூர் கவுண்டம்பாளையத்தில் உள்ள மறுசுழற்சி நூற்பாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், வணக்கம். தற்போது இந்த கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மறுசுழற்சி நூற்பாலையில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் என்ன, சேத என்ன விதமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த மறுசுழற்சி நூற்பாலையில வந்து பயங்கரமா தீ விபத்து ஏற்பட்டுச்சு. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பனியன் வேஸ்ட் துணிகள், அந்த கழிவு பஞ்சுகள், அதனுடைய மூலப்பொருட்கள்லாம் வந்து எரிஞ்சு சேதம் அடைஞ்சிருக்குது. ஆறு மணி நேரத்திற்கு மேலாக தீ எரிந்து கொண்டிருப்பதால தீயணைப்பு வீரர்கள் வந்து தற்போது தீயை போராடி அணைச்சிட்டு வர்றாங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையத்துல அதாவது பக்ருதீன் என்பவருக்கு சொந்தமான அந்த மறுசுழற்சி நூற்பாலை இருக்குது. இந்த மறுசுழற்சி நூற்பாலையில அந்த கழிவு பஞ்சுகள், அப்புறம் பனியன் வேஸ்டுகளை கொண்டு அங்க நூல் தயாரிக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருது. இந்த நிலையில இன்னைக்கு காலையில வழக்கம் போல மறுசுழற்சி நூற்பாலையில தொழிலாளர்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கும் போது திடீர்னு வந்து குடோன்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில கருகிய வாசனை ஏற்படுது. அங்க ஏற்பட்ட அந்த தீயானது மலமலர் பரவி அந்த குடோன் முழுவதும் இருந்து பற்றி எரியதை பார்த்த தொழிலாளர்கள் வந்து உடனடியா அதிர்ச்சி அடைஞ்சிட்டு அங்க இருக்கக்கூடிய ஓடி அதாவது தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதன் பேர்ல வந்து அங்கு வந்த ஊத்துக்குளி தீயணைப்பு துறை வீரர்கள் வந்து இரண்டு வாகனங்கள் அங்க வந்து தீயை அணைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்றாங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்திற்கு மேலாக ஒரு ஐந்து தண்ணீர் லாரிகள் மூலம் வந்து அங்க தீயை அணைக்கக்கூடிய பணி தற்போது நடைபெற்று வருது. இந்த தீ விபத்துல பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த கழிவு பஞ்சுகள், வேஸ்ட் பனியன் துணிகள் தீயில கருகி சேதமாயிருக்குது. இது குறித்து ஊத்துக்குளி போலீசாருக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்களும் வந்து சம்பவ இடத்துல வந்து பார்வையிட்டு ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது குறித்து அவங்க வந்து வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. அதாவது நூற்பாலை முழுவதும் வந்து தீயானது பரவி கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்திற்கு மேலாக தீ கொழுந்து விட்டு எரிகிறது. இந்த தீயை அணைக்கக்கூடிய பணியில வந்து அந்த ஊத்துக்குளி தீயணைப்பவர்களோட அருகில் இருந்தவர்கள் வந்து போராடி தற்போது தீயை அணைச்சிட்டு வராங்க. இது ஊத்துக்குளி அருகே ஒரு கவுண்டம்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த மறுசுழற்சி நூற்பாலையில தீ விபத்து ஏற்பட்டது அங்கு ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி விஜயன்.